முட்டைக்கோசு துவரன் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு ப்ரெஷர் பேனில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசி பருப்பை வேறு எதுவுமே போடாமல், மஞ்சள் வேறு எதுவும் போடாமல் வெறும் பருப்பை கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பாத்திரத்தில் அடுப்பு வச்சுட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த முட்டைக்கோஸை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு, அதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸை வாஷ் பண்ணிவிட்டு இதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதிலே இது ஓரளவு வெந்துடும். அது வெந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பாசி பருப்பு அதுக்குள்ளே வெந்துடும். ஒரு விசிலுக்கு தான் வைக்கணும். அதிகம் வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். அப்படியே முழுசு முழுசாக இருக்கணும், அதே சமயத்தில் வெந்தும் இருக்கணும். அதுக்கு ஒரு விசில் போதுமானது. இப்போ இந்த தண்ணியை மட்டும் அதில் விட்டுட்டு பருப்பு அப்படியே நிறுத்தி வச்சுக்கோங்க. இந்த தண்ணியில் இது இன்னும் கூட கொஞ்சம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா இந்த பாசி பருப்பை அதில் நம்ம கலந்துக்க போகிறோம். வெந்த பாசி பருப்பை முதலே போட்டு கிண்டுனோன்னா இன்னும் கொஞ்சம் குழைவாயிரும். இப்போனா உதிரி உதிரியாக அப்படியே தனித்தனியாக அந்த பாசி பருப்பு இருக்கும். இது கூட நீங்கள் தேங்காயை கலந்து கிண்டி விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா இந்த முட்டைக்கோஸ் துவரன் ரெடி ஆயிரும். நீங்கள் இந்த ஹோட்டல்ஸில் கல்யாண வீடுகள்லாம் எப்படி செஞ்சு வச்சுருப்பாங்களோ அதே மாதிரி இருக்கும். நீங்கள் இதை ஒரு புளிக்குழம்பு கூட இல்லை வத்த குழம்பு கூட எல்லாம் நீங்கள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இது கூடயே நீங்கள் துவரம்பருப்பு கலந்து செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா துவரம்பருப்பு கூட கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். இந்த பாசிப்பருப்பை விட கூட கொஞ்சம் நேரம், அதுக்கு வேறு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்கள்.